அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
ரொம்ப வருஷமா இவங்களுக்கு கல்யாணமே ஆகாம இருக்கு அப்படின்னா அவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சா உடனடியா கல்யாணம் ஆகும்?
சில விதிமுறை சொன்னாங்க. மேஷம், கடகம், விருச்சிகம், மகரம் இந்த ராசிகள் இருந்தாலும் குரு, சனி, ராகு, கேது இவர்களால் பார்க்கப்பட்டாலும் அந்த தோஷத்திற்கு லக்னத்துக்கு 4, 7, 8, 12 இடங்கள்ல 2 குடும்பஸ்தானத்திலிருந்து அந்த மாதிரி செவ்வாய் இருந்ததுன்னா இருக்கிறவங்கள ஒன்றும் பண்ணாது, அவங்க கூட இருக்கிறவங்கள மாட்டி எடுத்துக்கணும். அந்த யாகத்தை செய்து அந்த பெண்ணுக்கு திருமண வாழ்க்கை ஆரம்பிச்சாங்கன்னா அது வாழ்க்கை சுபீட்சமா இருக்கும். எந்த தோஷங்கள் இருந்தாலும் அந்த சேவர பார்வதி யாகத்தின் மூலம் நீங்க ஒரு திருமணத்தில் நாம சுபீட்சமாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும்னா அவங்க ஜாதகத்துல 7ஆம் இடத்துல நம்பிக்கையே போயிடுச்சு. விவாகரத்துன்னு வாங்கும் போதே அந்த கணவன் மனைவிகளுக்கு அந்த உறவும் நம்பிக்கையும் போயிடுது. அப்புறம் சேர்ந்து வாழ்ந்தாலும் அந்த பழைய நம்பிக்கையும் பந்தமும் வருமா? செவ்வாய் தோஷம்னா போராடிக்கிட்டும் சண்டை பண்ணிக்கிட்டும் அந்த வாழ்க்கையோட நிம்மதியை கெடுத்துருவாங்க. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க. ஆனால் இந்த 33 கோடி தேவாதிகளை யாருக்குமே ராஜ அலங்காரம் கிடையாது. முருகன் ஒருத்தருக்கு தான் ராஜ அலங்காரம். இந்த செவ்வாயுடைய தோஷத்திலிருந்து திருமண தடையிலிருந்து மீளணும்னா கட்டாயமா திருவேதிக்குடி. ஜாதகத்தில் ஒரு பொண்ணுக்கு கல்யாணமோ பையனுக்கு கல்யாணமோன்னா தாய் தகப்பன் ஜாதகம், உடன்பிறப்பு ஜாதகம் எல்லாமே அதுக்கு பேசும். அப்போ அந்த பிள்ளையுடைய எதிர்காலத்தை சொல்றதுக்கு அவங்க ஜாதகத்தில் ஏதேனும் தவறு நடந்திருந்தால், அவங்களுக்கு ஏதாவது தோஷம் இருந்திருந்தால் அது இந்த வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுடைய திருமணத்தை.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம மனசுக்குள்ள ஜோதிடம் சார்ந்த நிறைய கேள்விகள் இருக்கும். நம்ம எல்லாருடைய கேள்விகளுக்கும் பதில் சொல்ற மாதிரியான பல விஷயங்களை இன்னைக்கு நம்ம கூட பகிர்ந்து கொள்வதற்காக நம்மோடு இன்று Om Ulaganathan ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம். ஐயா எல்லாரோட வாழ்க்கையிலையுமே வந்து கல்யாணம், அந்த திருமணம் அப்படிங்கிறது தான் வந்து இப்ப இருக்க காலகட்டத்துல வந்து ஒரு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லியே சொல்லலாம்.
வணக்கம்மா.
ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆயும் வந்து எப்பதான் எனக்கு கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே இருக்காங்க. அப்ப ரொம்ப வருஷமா இவங்களுக்கு கல்யாணமே ஆகாம இருக்கு அப்படின்னா அவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சா உடனடியா கல்யாணம் ஆகும் ஐயா?
நீங்கள் கேட்ட கேள்வி நியாயமான. இப்போ இந்த கலியுகத்தில் இப்போ தேவை வந்து மன வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வருது. அதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் பெண் ஜாதகம் ஆண் ஜாதகம் ரெண்டையும் வித்தியாசம் இல்லாமல் அவங்க லக்னத்துக்கு பெண்ணானாலும் ஆணானாலும் அவங்க லக்னத்துக்கு 2, 4, 7, 8, 12 இடங்களில் செவ்வாய் இருக்கக்கூடாது. சில விதிமுறை சொன்னாங்க. மேஷம், கடகம், விருச்சிகம், மகரம் இந்த ராசிகள் இருந்தாலும் குரு, சனி, ராகு, கேது இவர்களால் பார்க்கப்பட்டாலும் அந்த தோஷத்திற்கு பரிகாரம்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த தோஷத்துக்கு அவங்க பரிகாரம் தேடிக்கணும் தான் சொல்லி, குரு சனி பார்வை இருந்தாலும் அவங்க அதுக்கு பரிகாரம் தேடிக்கணும். அப்போ நீங்கள் ஜாதகத்தை பார்க்குறப்போ இப்போ நடைமுறையில் உங்களுக்கு எல்லாமே நல்லா தெரிஞ்சிருக்கணும். முதல்ல வந்து சுபீட்சமான வாழ்க்கைக்கு அவங்க நீங்கள் சொல்கிறாங்க, தன் சொந்த காலில் நிற்கணுங்கிறதுக்காக முதல் படிக்கணும், முதல் வாழ்க்கையில் படிக்கணும், அப்புறம் வேலை வரணும், அந்த வேலை நல்லதாக வரணும், அது பர்மனெண்ட்டாகி நிரந்தரமாகணும். அப்புறம் கடல் கடந்து போவனா, கடல் கடந்து போய் படிப்பனா, கடல் கடந்து போய் வாழ்வனா, இப்படி பலவிதமான உயர்ந்த கேள்விகளை கேட்குறாங்க. அதுக்கு என்ன காரணம்? அவங்க ஜாதகத்தில் அந்த பிராப்தம் இருக்குமானால் அதை யாராலும் மாற்ற முடியாது. ஜாதகத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு நம்ம ஆசைப்படுற போது தான் மன வாழ்க்கை பாதிக்கப்படுது. குருவினுடைய பலம் வந்து ரிஷபத்தில் 5 கன்னிக்கு, 7 விருச்சிகத்துக்கு, 9 மகரத்துக்கு அப்படி இருக்கிற போது இந்த குரு பலன் நல்லதுன்னு எல்லாருமே பேசியிருக்கோம். லக்னத்துக்கு பார்க்கணும். ஒரே வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் பிறந்த குழந்தைகள்ல ஒரு குழந்தை அதே தாய்க்கு பிறந்ததுன்னா ஒன்று உயர்வாகவும் ஒன்று தாழ்வாகவும் இருக்க என்ன காரணம்? அது தாயோட குற்றமா அல்லது குழந்தையுடைய குற்றமா? பூர்வ ஜென்மத்தில் அவர்கள் செய்த புண்ணியம், அந்த புண்ணியத்திற்கு ஏற்றாற் போல் தான் பலன் கிடைக்கும். அதுக்கு பெற்றவர்கள் ஒரு காரணமாக மாட்டாங்க. பெற்றவர்கள் ஒரு காரணமாக மற்றவர்கள் ஒரு காரணமாக ஆக மாட்டாங்க. அப்போ அவங்க ஜாதகத்தை நம்ம பார்க்குற போது முதல் திருமணத்துக்கு பார்க்கும்போது அமாவாசை, அமாவாசைக்கு முன்னால் பின்னால், இந்த 3 நாளில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த ஜனனம் எடுத்தாலும் வேற ஒரு காரியங்கள் செய்தாலும் அவங்கெல்லாம் பிடிவாதக்காரர்களாக இருப்பாங்க. அவங்க அதிர்ஷ்டத்தை அவங்களே தன் தலையில் தானே மண்ணவாரி போட்டுக்கிச்சு ஆணைன்னு சொல்லுவாங்க பாருங்க. அது மாதிரி உங்களை பிடிவாதம், கோபம், ஆத்திரம் அதெல்லாம் வெறித்தனமாக வரும்.
ஆமாங்க ஐயா.
ஏன்னா அமாவாசைக்கு முன்னாலும் அமாவாசைக்கு பின்னாலும் உங்களுக்கு தெரியும் கடலே பொங்குதுன்னு. அப்போ அது அந்த நாளில் பிறந்தவங்களுக்கு இருக்கத்தானே செய்யும். அப்படிப்பட்டவர்களோடு வாழுகிற போது மிகப்பெரிய சோதனைகளையும் கஷ்டங்களையும் சந்திக்கணும். ஆனாலும் மனிதாபிமான அடிப்படையில் அவங்க பிறந்தது அவங்க குற்றம் இல்லை, அவங்க குணத்துக்கு அனுசரித்து அவங்களோட வாழ்வது தான் மன வாழ்க்கை. இந்த மன வாழ்க்கையில் ஒருத்தருக்கு செவ்வாய் இருந்து ஒருத்தருக்கு இல்லை அப்படிங்கிற போது யாருக்கு செவ்வாய் லக்னத்துக்கு இருக்குன்னு பார்க்கணும். லக்னத்துக்கு 4, 7, 8, 12ஆம் இடங்கள்ல 2 குடும்பஸ்தானத்திலிருந்து அந்த மாதிரி செவ்வாய் இருந்ததுன்னா இருக்கிறவங்கள ஒன்றும் பண்ணாது, அவங்க கூட இருக்கிறவங்கள மாட்டி எடுத்தணும். அவங்க கூட இருக்கிற அது செவ்வாய் தோசை யாருக்கு இருந்தாலும் அவங்க பயனடைவாங்க. ஆனால் அவங்க பயன் அடையிறதுக்காக அவங்க கூட இருந்தவங்க வர்ற பாடு, பெறுகிற அவமானம், படுகிற உழைப்பு, கஷ்டம், அவங்க அனாதையாக்கப்பட்டுறாங்க. யாருங்க செவ்வாய் தோஷம் இருக்கிறவர்கள் படைத்துக் கொள்வார்கள், தப்பித்துக் கொள்வார்கள். அவர்களோடு சேர்ந்து இல்லாதவர்கள் தான் சிக்கிக் கொள்வார்கள். அப்ப என்ன செய்யணும்னா, அதுக்காக தான் சொன்னாங்க, ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமண ஜாதகம் செய்யும்போது பெற்றவர்கள் முதல்ல ஒரு ஜாதகத்துல பெற்றவர்கள் வந்து ஜாதகத்தை எடுக்கும் போதே பெண்ணுக்கு சுயவர பார்வதி யாகம் செய்யணும்னு ஒரு விதி இருக்குது நம்ம முன்னோர்கள்.
என்ன யாகம்ங்க ஐயா?
சுயம்வர பார்வதி யாகம், அது பார்வதி பரமசிவனை அடையணுங்கிறதுக்காக செய்த யாகம்.
அது என்னங்க ஐயா? என்ன மாதிரியான விஷயம் பண்ணணும்?
அந்த யாகத்தை செய்து அந்த பெண்ணுக்கு திருமண வாழ்க்கை ஆரம்பிச்சாங்கன்னா அது வாழ்க்கை சுபீட்சமாக இருக்கும். எந்த தோஷங்கள் இருந்தாலும் அந்த சுயவர பார்வதி யாகத்தின் மூலம் அந்த தோஷத்தை விடுபட்டுருவாங்க. ஆண்களாக இருந்தால் கந்தர்வ ராஜஹோமம். இந்த கந்தர்வ ராஜஹோமம் இதெல்லாம் பெரியவங்க சொன்னது, யாரும் நாம கண்டுபிடிச்சதில்லை. முன்னோர்கள் இந்த மாதிரி சங்கடங்கள் வருகிற போது என்ன செய்தால் விமோசனம் என்று கற்றறிந்தவர்கள் மகான்களும் சித்தர்களும் ஞானிகளும் நமக்கு கொடுத்த கொடை இந்த ஜாதகம். ஆன்மீகமும் ஜோதிடமும். இந்த ஆன்மீகமும் ஜோதிடமும் ஒரு மனித வாழ்க்கையில் செயல்படலைன்னா அவங்க எடுத்த பிறவியை அனுபவிக்க முடியாது, இந்த பிறவியோட சுபேட்சங்களே பெற முடியாது. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஊசி போடும்போது உங்கள் உடம்புல நரம்பு இருக்கிறது உங்களுக்கும் தெரியும், டாக்டருக்கும் தெரியும். ஆனால் அந்த நரம்பை தட்டி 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 கொஞ்ச நேரம் தட்டுவார். தட்டவருக்கு தான் உள்ளே இருக்கிற நரம்பு புடச்சிக்கிட்டு வரும், அப்புறம் தான் ஊசி போடுவார் இல்லைங்களா? அது டாக்டர் அந்த நரம்புல ஊசி போடும்போது உங்களுக்கு வலிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த நரம்பை மேலே கொண்டு வர தட்டுறார். அது ஒரு பரிகாரம் தானே. பசிக்கு சாப்பிட்றோம், அது ஒரு பரிகாரம் தானே. இப்போ நம்ம எந்த ஒரு விஷயத்தில் பரிகாரங்கள், கோவில் ஆன்மீகம்னு இத்தனை கோயில்களை கட்டினவங்க யாரும் சும்மா கட்டியிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பயன் அடைஞ்சு பார்த்து தான் மக்களுக்கு வரணும்னு கட்டியிருப்பாங்க. அப்போ சுபீட்சமான மன வாழ்க்கை வரணும்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முதல் சிந்திச்சு பார்க்கணும். அவங்க சிந்திச்சு பார்க்கவும் அவங்க ஜாதகத்தில் தனுசு லக்னம், மீன லக்னம், மிதுன லக்னம், கன்னியா லக்னம், இந்த 4 லக்னம் உபய லக்னம். இந்த உபய லக்னங்களுக்கு எப்படி பார்த்தாலும் 7ஆம் இடத்தை விரோதமாக்கும். ஆணாக இருந்தால் மனைவிக்கு கட்டுப்பட மாட்டார், பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு கட்டுப்படாது. அப்போ இவங்க யாருக்கு கட்டுப்படுவாங்கன்னா அந்த உபய ராசிகள் அவங்க பிறந்த வீட்டுக்கு தான் கட்டுப்படுவாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க பிறந்த வீட்டுக்கு கட்டுப்படுவாங்க. அப்போ மன வாழ்க்கையில் கொஞ்சம் சங்கடங்கள் வருது. நீங்கள் ஒரு திருமணத்தில் நாம் சுபீட்சமாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும்னா அவங்க ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல சுபகிரகம் இருக்கா, சுபகிரகம் பார்க்குது. அந்த 7ஆம் இடம்ங்கிறது மிக முக்கியமானது ஜாதகத்தில். ஒன்று பிஸ்னஸாக இருந்தால் லைஃப் பிஸ்னஸ் பார்ட்னர், அதில் நஷ்டமோ கஷ்டமோ வந்தால் மீண்டுக்கலாம். ஆனால் லைஃப் பார்ட்னருங்கிற மனைவி வந்து மிக முக்கியமானது. தன்னுடைய மனைவி ஒருவருக்கு சரியாக அமைஞ்சிட்டாலோ அல்லது கணவன் சரியாக அமைஞ்சிட்டாலோ அவங்க இயற்கையிலேயே கொடுத்து வைத்தவர்கள்.
கண்டிப்பாங்க ஐயா.
அப்படி கொடுத்து வச்சவங்களை என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்களுக்கு பொறாமை இருக்கும். அவங்கள மாதிரி நாம் இல்லையேங்கிற போது பொறாமை இருக்குமில்ல.
கண்டிப்பா.
அவங்க பலனை ஒருத்தர் அனுபவிக்கணுங்கிற போது அவங்கள பற்றி அவதூறுகள் பொய்யாக. முதல்ல நம்ம ஒரு ஜாதகத்தில் ஒரு பெண்ணான முதல் சிந்திக்க வேண்டியது தனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து என்னென்ன நம்ம வாழ்க்கையில் நடந்தது திருமண வாழ்க்கைன்னு பார்க்கணும். அப்போ அம்மாவால் என்ன பலன், அப்பாவால் என்ன பலன், தாய் மாமனால் என்ன பலன், தாய் வர்க்கத்தினால் என்ன பலன், தந்தை வர்க்கத்தினால் என்ன பலன், யாரால நம்ம சுபீட்சம் அடைஞ்சேன்னு பார்க்கணும். ஆஃப்டர் மேரேஜ் கணவனால என்ன நன்மை அடைஞ்சிருக்கோம், அப்போ நம்ம திருமணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், திருமணத்துக்கு பின்னாடி எப்படி இருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது திருமணத்துக்கு பின்னாடி நமக்கு ஒரு நிறைவான வாழ்க்கை, ஒரு அதிர்ஷ்டமான வாழ்க்கை, ஒரு வீடு, வாகனம், குடும்பம், கௌரவம், அந்தஸ்து கிடைச்சிட்டா மன வாழ்க்கையின் மூலம் சுபீட்சம் பெறுவதற்காக எடுத்த அவதாரம் அந்த ஜாதகம். அந்த ஜாதகத்தினுடைய யோகம். திருமணத்துக்கு முன்னாடியே அந்த யோகங்கள்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அம்மா நாட, அப்பா நாட, உறவுகள் நாட அவங்க சுபீட்சமான அந்தஸ்துக்கு வந்திருந்தாங்க அப்படின்னா அது வந்து அவங்க முன்னால் வாழ்ந்தது வரலாறு. வாழ போகிறது கணவனோட வாழ்றது தான் எதிர்காலம். அது என்ன இருந்தாலும் அதுக்கு பங்கு இருக்கும். பிறந்த வீட்டில் எவ்வளவு செல்வாக்கு இருந்தாலும் மற்ற உடன்பிறப்புகள் சொந்த பந்த பங்குக்கு வரும் இல்லையா? ஆனால் கணவனோட பங்கு அனைத்தும் மனைவிக்கு தான். முழு சுகமும் கணவனால் கிடைக்கிற பலன்கள் பூரா மனைவிக்கும் அந்த மனைவி சுமக்கிற மக்களுக்கும் தான்.
மனைவிக்கு தான்.
அதை தான் சொன்னாங்க, கணவன் என்பவன் ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி தன்னை அழிச்சுக்கிட்டு தன் மனைவி மக்களை அந்த வெளிச்சத்தில் வச்சிருப்பாரு. அப்ப எப்படி இருக்கணும் அந்த மனைவி மக்கள்? அந்த கணவனுக்கு விசுவாசமா இருக்கணும். அப்ப இவங்க ஒற்றுமையா இருக்கிறத பார்த்தாலே யார் வேணாலும் அவங்களை பிரிக்கிறதுக்கு எந்த சதியை வேணாலும் சொல்லுவாங்க. ஆனா காலத்தால நம்ம பார்க்கிற போது அப்படி ஒன்று நடக்குதான்னு பார்க்கிற போது நடக்கலைன்னா நம்ம முட்டாள்தனமா தோத்துட்டோம்னு சிந்திக்கிறாங்க. தோத்துட்ட பிறகு உடஞ்ச பொருள் ஒன்று சேருமா? இப்போ விவாகரத்து வாங்கிடுறாங்க. விவாகரத்து வாங்கினவங்க கூட திரும்ப சேர்ந்து வாழலான்ங்கிறாங்க. நம்பிக்கையே போயிடுச்சு. விவாகரத்துன்னு வாங்கும் போதே அந்த கணவன் மனைவிகளுக்கு அந்த உறவும் நம்பிக்கையும் போயிடுது. அப்புறம் சேர்ந்து வாழ்ந்தாலும் அந்த பழைய நம்பிக்கையும் பந்தமும் வருமா? வராது. அதனால அவசரத்தில் எப்பவும் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. அதுதான் திருமணத்தை சுபீட்சமாக்கணும்னா முழுக்க முழுக்க நீங்கள் கோவிச்சக்கூடாது. நீங்களும் பெண்ணாக இருக்கிறதுனால பெண் கையில் தான் இருக்குது குடும்பத்துடைய கௌரவம், அந்தஸ்து, கணவனுடைய ஆயுள், மக்களுடைய செல்வாக்கு எல்லாம் ஒரு பெண் கையில் தான் இருக்குது. அதனால தான் மருமகள்னாங்க. பிற ஒரு பெண்ணு கல்யாணம் ஆகி போயிட்டா புகுந்த வீட்டை தன் வீடாக எடுத்துக்கணும். அதுக்காக தான் மருமகள். இவங்க வீட்டுக்கு வர்றது மருமகள். இந்த வீட்டுக்கு பொண்ணு வந்தால் ஒரு மகள் இன்னொரு வீட்டுக்கு போன பிறகு இந்த வீடு மகள் இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு மருமகள்னாங்க. அப்போ அந்த மருமகளை எப்படி பேணி காப்பாற்றணும்? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இரு வீட்டாரும் அதில் எல்லாம் குழப்பங்கள் வருது. அப்போ திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிற நிலைமைக்கும் பின்னாடி இருக்கிற நிலைமைக்கும் உரிமைகளை அதிகம் எடுத்துக்கிறாங்க. இப்போ திருமணம் ஆகிட்டா என் கணவன் எனக்கு மட்டும்தான் சொந்தம், அதே மாதிரி மனைவி கணவனுக்கு மட்டும்தான் சொந்தம். அந்த வைராக்கியத்தில் தான் அவங்க வாழ்கிறாங்க. அதுக்குள்ளே இடையில எந்த விதமான குழப்பமும் கஷ்டமும் வரக்கூடாது. நீங்கள் முதல்ல ஒரே ஒரு விஷயம் நினைவில் வச்சுக்கணும். கணவனை பற்றியோ மனைவியை பற்றியோ யாரேனும் ஏதேனும் அவதூறாக ஒரு செய்தி சொன்னால் அவங்க பேச்சுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அப்போவே அவங்க உறவை துண்டு பண்ணணும்.
கண்டிப்பாங்க ஐயா.
அவங்க என்னைக்கு இருந்தாலும் அழிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. எப்போ மனைவியை பற்றி ஒருத்தர் தப்பாக சொன்னால் கேட்கக்கூடாது, கணவனை பற்றி சொன்னாலும் கேட்கக்கூடாது. அவங்க இருவரும் இறைவனால் படைக்கப்பட்டவங்க. சும்மா எல்லாம் ஒரு கல்யாணம் ஆகாது. கடவுளோட அனுமதி இல்லாமல் ஒரு கல்யாணம் நிச்சயமா ஆகாது. ஆனால் திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறதுன்னு சொன்னாங்க. அந்த சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறதுங்கிறது தான் ஜாதகம் சொல்லுது. ஜாதகத்தில் பார்க்குற போதும் ஆன்மீகத்தில் பார்க்குற போதும் இந்த திருமணம் இப்படித்தான் இருக்கணும், இதுக்கு இந்த வழியில தான் இருக்கணும். அப்போ நீங்கள் வந்து குரு பார்வை மிக முக்கியம்னு சொல்கிறாங்க எல்லாமே. அப்போ 7ஆம் இடத்துல சுபகிரகங்கள் இருக்கான்னு பார்க்கணும். செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு உணர்ச்சி வேகம் கோபமெல்லாம் அதிகம். செவ்வாய் யாருன்னு கேட்டால் போர் கிரகம். செவ்வாய் தோஷம் தான் போராடிக்கிட்டும் சண்டை பண்ணிக்கிட்டும் அந்த வாழ்க்கையோட நிம்மதியை கெடுத்துருவாங்க. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கணும். நமக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, நம்ம உணர்ச்சி வசம் படக்கூடாது. எல்லாமே கணவன் மக்களோட அன்பாக இருக்கணும், அனுசரணையாக இருக்கணும். அந்த மாதிரி எண்ணத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னா எப்பவும் வராது. அதனால் கடந்த காலத்தில் நமக்கு செய்தவர்கள் உதவியை எதிர்காலத்தில் திருமணத்தால் கணவன் வழியில் கிடைச்சிருந்தாலும் எந்த வழியில் கிடைச்சிருந்தாலும் என்னென்று கொண்டார்க்கும் உய்வுண்டா உய்வில்லை செய்தென்று கொன்ற மகர் கேட்டாங்க. ஒருத்தர் செய்த உதவியை மறக்கவே கூடாது. அது யாராக இருந்தாலும் கணவன் மனைவி அப்படித்தான். நமக்கு மனைவி செய்கிற உதவியை மறக்கக்கூடாது, கணவன் செய்கிற உதவியும் மறக்கக்கூடாது. இந்த ரெண்டு பேருடைய உதவிகள் மறக்கும்போது அந்த சந்ததிகள் பாதிக்கப்படுறாங்க.
கண்டிப்பாங்க ஐயா.
தான் கணவனோ மனைவியோ கோபப்படுகிற போது கோபக்காரங்க, ஆத்திரக்காரங்க, உணர்ச்சி வசப்படுறவங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த ரத்தத்தில் அதே குணம் அதுக்கும் வந்துடும் இல்லையா? அப்போ கணவன் மனைவிக்குள்ளே எப்பவும் சிரித்த முகமாக இருக்கணும், மலர்ந்த முகமாக இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் யார் வந்து சொன்னாலும் சரி, அந்த கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ சந்தேகங்கிற கண்ணோட்டத்தில் பார்த்தோம் சண்டை சச்சரவு, ஒரு போராட்டம் எவ்வளோ நாள் போராடுவீங்க? ஒரு வீட்டில் கொஞ்ச நாள் போராடுவாங்க. ஆனால் மனைவி ஸ்தானமோ கணவன் ஸ்தானமோ தன்னுடைய தேவைகள் நிறைவேற வரைக்கும் அப்படியே நான் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. கணவனோ மனைவியோ மனைவிக்கு தெரியாமல் வருஷக்கணக்கில் கணவனுக்கு தெரியாமல் மனைவி ஒரு தவறு செய்தாலோ கணவன் ஒரு தவறு செய்தாலோ அது அவங்க வாழ்க்கையில் பாதிக்கப்படுது. அப்போ கணவனுக்கு மனைவி உண்மையாக இருக்கணும், மனைவிக்கு கணவன் உண்மையாக இருக்கணும்.
கண்டிப்பாங்க ஐயா.
அது அப்போ சந்தோஷமான வாழ்க்கை வரும். அதை நம்ம ஜாதகத்தில் பார்க்குற போது எங்கே பார்க்குறோம்னா, முதல்ல அமாவாசைக்கு முன்பின் பிறக்கலையா ஆணோ பெண்ணோ ஒன்று, செவ்வாய் தோஷம் இல்லையா?
நிச்சயமா.
செவ்வாய் தோஷம் இருந்துருச்சுன்னா வாழ்க்கை போராட்டம் தான். அந்த செவ்வாய்ங்கிறது தோஷம் இல்லை, அவர் போர் கிரகம் கொடுக்கு. சண்டைக்கும் போருக்கும் ஆத்திரத்துக்கும் கோபத்துக்கும் தான் அதிகாரி அவர். செவ்வாய் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிபி இருக்கான்னு கேளுங்க, கண்டிப்பாக செவ்வாய் தோஷம் இருக்கும். அது ரத்தத்துக்கு சம்மந்தப்பட்ட கிரகம். அதை சாந்தப்படுத்துகிறோம்னா யாருன்னா முருகன் தான். செவ்வாய்க்கு முருகன், பழனி முருகன்னு சொல்லியிருக்காங்க. தரையில் இருக்கிறதுல வைத்தீஸ்வரன் கோயில் செல்வமுத்து குமாரசாமி. இப்போ நீங்கள் 30 கோடி தேவர்கள் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க பெரியவங்க, நாம ஒன்றும் பார்க்கல, சொன்னது தான். ஆனால் இந்த 30 கோடி தேவாதிகளை யாருக்குமே ராஜ அலங்காரம் கிடையாது. முருகன் ஒருத்தருக்கு தான் ராஜ அலங்காரம். வேற எந்த சாமிக்கும் ராஜ அலங்காரமே இல்லை. அலங்காரம் இருக்கும், அதுக்கு ராஜ அலங்காரம்னு பேர் கிடையாது. அப்படியாம நம்ம இருக்காது வந்து செவ்வாய்க்கு முருகனை தான் பிடிச்சிக்கணும். முருகனை பிடிச்சி முருகன்கிட்ட பரிபூர்ணமாக வழிபாடு செய்தாங்கன்னா அந்த கஷ்டங்கள் தீரும். எதுவாக இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் பேசி தீர்க்கணுமே தவிர சண்டை போடுறதோ விலகிறதோ விவாகரத்து செய்துக்கிறதோ அது மிகப்பெரிய குற்றம். அதனால தான் விளையாட்டை என்ன கேட்பாங்க, திருமணத்துக்கு காதல் திருமணத்துக்கு என்ன வித்தியாசம்னாங்க. நான் சொன்னேன், திருமணம் வந்து அரேஞ்சு மேரேஜுக்கும் காதலுக்குள்ள வித்தியாசம்னா அது வீட்டு சாப்பாடு. அரேஞ்சு மேரேஜ் வீட்டு சாப்பாடு, இது ஃபாஸ்ட் ஃபுட்டு, வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும். அது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தானே. அதனால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமான மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும்னா மனைவி கையில் தான் இருக்குது, கணவன் கையில் இல்லை. ஏன்னா அந்த மனைவிக்காக வாழ்கிறான். திரும்ப திரும்ப நீங்கள் நினைவளிக்கணும், கணவன்கிற மெழுகுபர்த்தி தீபத்தை தான் மனைவி குழந்தைகள் இருக்கிறோம். அந்த மெழுகுபர்த்தி அவங்களுக்காகவே எரிஞ்சு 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 தன்னை ரத்தத்தை சிந்து உடலை வதச்சு தன்னுடைய மனைவி மக்களை கௌரவப்படுத்தி சபையேறி நிறுத்துகிற கணவனுக்கு அவங்க செலுத்தக்கூடிய நன்றி அன்பு ஒன்று தான். ஒரு கணவனுக்கு என்ன செய்வீங்க? 3 வேளை சாப்பாடு கொடுப்பீங்க, அன்பை செலுத்துவீங்க. மீதி எல்லாமே மனைவிக்குத்தானே சேரும். அந்த கணவனுடைய உழைப்பு பூரா மனைவிக்குத்தான் சேரும். அப்போ அந்த மனைவி அந்த கணவனுக்கு கட்டுப்பட்டுட்டா அதிலிருந்து எந்த வாழ்க்கையில் சுபீட்சத்துக்கு குறையும் வராது. அது மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இருக்கவே இருக்காது. அதை மாறி வேறு இடத்துக்கு போகிற போது உங்களுக்கு தெரியும், ஒரு பெண் வந்து தன் கணவனோடு திருமணமான பிறகு விட்டு ஒரு வேலைக்கு விலகி ஒரு வேலைக்கு போகிறதுனா அதுக்கு எவ்வளோ கஷ்டம், எவ்வளவு அவமானம், எவ்வளோ சோதனைகள் இருக்கும்னு உங்களுக்கு பெண்களை பார்க்குற போது தெரியும். அதனால கணவன்கிற வேலிக்குள்ளே தான் நம்ம இருக்க முடியுமே தவிர இந்த வேலி விட்டு வெளியே போக முடியாது. அது இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிற போது மட்டும் கவனமாக இருக்கணும். அப்போ நீங்கள் 7ஆம் இடத்தை பார்த்தா சுபகிரகம் இருக்குதா, சுபகிரகம் பார்க்குதா அப்படிங்கிற பார்க்கணும். இந்த திருமண தடைகளுக்கெல்லாம் ராகு கேது அதிகபட்சமாக வேலை செய்வார். சாயா நிழல் கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு கேது தான் அந்த கிரகத்தோடு சேரக்கூடாது. சுக்கிரனோடு
ஐயா அப்ப அவங்க என்ன பண்ணணுங்க ஐயா? அந்த ரொம்ப காலம் தாழ்த்தி நடக்கிற அந்த
காலம் தாழ்த்தி நடக்கிறதுனால உங்களுக்கு ராகு கேதுவுடைய குறை தான் இருக்கும். ஒன்று
அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமா பண்றது?
பரிகாரங்கிற ராகு கேதுக்கு மட்டும்தான். ஏன்னா ராகு கேதுக்கு பரிகாரம் தேடிட்டா கட்டாயமா தோஷத்திலிருந்து விடுபடுவாங்க ராகு கேது. அதே நேரத்தில் செவ்வாய் தோஷக்காரர் எல்லாருமே முருகனை வந்து விடாம பிடிச்சிக்கணும். முருகான்னு சொல்லிட்டு பேசுகிற என்ன குறைஞ்சு போயிடும்? ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த செவ்வாய் தோஷக்காரருக்கு எல்லா புகழும் கீர்த்தியும் அந்தஸ்தும் யோகமும் மன வாழ்க்கையும் குடும்பத்தில் எல்லா விதமான சுபீட்சத்தையும் ராஜலங்கார முருகன் தான் கொடுக்க முடியுமே தவிர வேற யாரும் இல்லை.
இந்த செவ்வாய் தோஷத்துக்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும்?
உங்களுக்கு செவ்வாய்க்கு அதிதேவதை முருகன் தான். செவ்வாய் வந்து முருகனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கார். அப்போ பாஸ் அவர் தான். குரு செவ்வாய்க்கு குரு முருகன் தான். ஆனால் நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன், பல ஆலயங்கள் இருக்குது. நிறைய திருமணஞ்சேரின்றாங்க, அங்கேங்கிறாங்க, இங்கே நிறைய கோயில்கள். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் வந்து வெகு சீக்கிரமாக பரவிக்கிட்டு இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? இன்னைக்கு எல்லாரும் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்ட பிறகு கடைசியில் ஆன்மீகம் தான் நமக்கு வழிகாட்ட போகுது அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க.
கண்டிப்பாங்க ஐயா.
ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி முடிச்சு கடைசியாக எங்கே வரணும்னா முருகன் தான் வரணும். அப்போ இந்த செவ்வாய்க்கு நீங்கள் கேட்குற பரிகாரம்னா திருப்பைஞ்சலின்னு இருக்குது. துறையூர்கிட்ட, திருச்சி துறையூர்கிட்ட திருப்பைஞ்சலின்னு இருக்குது. அங்கே இந்த வாழை மரத்துக்கு பூஜை பண்ணுறது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. அந்த வாழை மரத்துக்கு அந்த செவ்வாய் தோஷம் தேர்றதுக்காக வாழை மரத்துக்கு கல்யாணம் பண்ணி பின்னாலே கல்யாணம் அந்த தோஷத்தை நீக்கி திருமணம் பண்ணுறாங்க. அது ஒரு காரணம். திருமணஞ்சேரின்னு சிலர் போகிறாங்க. இப்படி பல கோயில்களில் போனாலும் கூட இந்த செவ்வாயுடைய தோஷத்திலிருந்து திருமண தடையிலிருந்து மீளணும்னா கட்டாயமாக திருவேதிக்குடி, திருவேதிக்குடின்னு தஞ்சாவூர்லேருந்து 12 கிலோமீட்டர் இருக்கு. நான் நிறைய டிவியில் சொல்லியிருக்கேன், நிறைய பேர் போயிருக்காங்க. ஏலூர் கோயில்னு அதை சொல்லுவாங்க. ஞானசம்பந்தர் பாடுற கோயில், சிவன் திருமண கோலத்தில் இருக்கிற கோயில், சிவபெருமான் திருமண கோலத்தில் இருக்கிற கோயில். அந்த கோயிலுக்கு போய் வரலாம். அதே மாதிரி முருகனுக்கு வழிபாடு செய்தாலே தோஷங்கள் தேரும். அது செவ்வாய்ங்கிற கிரகத்துக்கு அவர் அதிதேவதையா இருக்கிறதுனால கோயிலுக்குன்னா சிவனுடைய திருக்கல்யாணம், சிவன் வந்து கல்யாண கோலத்தில் இருக்கிறது. கல்யாணம் உங்களுக்கு மீனாட்சி கல்யாணம் அப்படிலாம் சொன்னாங்க இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அது மாதிரி முருகனுக்கு திருமணமான இடம் உங்களுக்கு தெரியும், மதுரைக்கிட்ட முருகனுக்கு திருமணமான இடம் தெரியுமா உங்களுக்கு? அந்த திருப்பரங்குன்றத்தில் தான் முருகனுக்கு திருக்கல்யாணம்.
திருப்பரங்குன்றம்.
அப்போ அங்கே போய் கும்பிட்டோம்னா திருமணமாகுமே, இறைவனுக்கே ஆகுது.
கண்டிப்பா ஆகுங்க ஐயா.
அது எவ்வளவு போராட்டம், எவ்வளவு கஷ்டம், யுத்தமெல்லாம் செஞ்சு வர்றாரு இல்லைங்களா? அது மாதிரி அது திருப்பரங்குன்றம் தான் அதுக்கு உகந்தது. அது மேச ராசி, விருச்சிக ராசி, செவ்வாயுடைய ராசியாக வருது. இந்த செவ்வாய் யாருக்கெல்லாம் 2, 4, 7, 8, 12 இடங்கள் இருந்தால் அவங்கெல்லாம் திருப்பரங்குன்றம் முருகனை வழிபாடு செய்தாலே சிறப்பாக இருக்கும். அப்போ திருமணத்துக்கு சனீஸ்வரன் கேட்குறார், இந்த கல்யாணத்துக்கு எல்லாரும் கூப்பிட்டீங்க, என்னையே கூப்பிடலன்னு முருகனை கேட்குறார். அதுக்கு முருகன் சொன்னார், நீ பார்த்தாலே பெரிய வம்பு, அதுக்காக ஒரு காரியம் செய், நீ என்னை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும், அங்கே கல்யாணத்துக்கு வர வேறு யாரையும் பார்க்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா உனக்கு கட்டாயமாக நீ அனுமதி கொடுக்குற, மற்றவங்களை பார்க்கக்கூடாது, நீ நான் என்னை மட்டும் நேராக பார்த்துக்க. அங்கே போனீங்கன்னா அங்கே முருகனை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்பார் சனீஸ்வரன். அதுக்கு காரணம் என்னன்னா அவ்வளவு சக்தி உண்டு. அதுவும் செவ்வாய்க்கு பரிகாரம். எங்கெல்லாம் திருமண கோலத்தில் இருக்காரோ, எங்கெல்லாம் சுவாமி திருமணம் நடக்குதோ அங்கெல்லாம் வழிபாடு செய்தாலே போதும், அவங்களுக்கு அந்த தோஷங்கள் விலகும்.
நிறைய பேருக்கு வந்து அவங்களோட ஜாதகத்தை பார்க்கும் பொழுதும் சரி, அவங்க வந்து ஜோதிடர்கள் கிட்ட பேசும் பொழுதும் சரி, எல்லாருமே வந்து ஜாதகத்துல எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாதான் இருக்கு, நல்லாதான் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனாலும் ஒரு சிலருக்கு வந்து கல்யாணம் அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாவே நிக்குதுங்க ஐயா. அவங்களுக்கு அதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது வந்து என்ன பரிகாரம் செஞ்சாலும் என்ன ஜாதகம் பார்த்தாலும் அவங்களுக்கு அது அமையவே மாட்டேங்குது. அப்ப இதுக்கு என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு காரணமா இருக்குங்க ஐயா?
அருமையான கேள்வி கேட்டீங்க. இந்த திருமணம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, பெற்றோர்களுடைய திருமணம். நீங்கள் ஜாதகத்தை பார்க்குற போது அந்த ஜாதகத்துக்கு சம்மந்தப்பட்ட கல்யாணத்துக்கு உடையவரை தான் பார்க்குறீங்க. அந்த பொண்ணுக்கு கல்யாணம்னா பொண்ணு ஜாதகத்தை பார்க்குறீங்க, பையனுக்கு கல்யாணம்னா பையன் ஜாதகத்தை பார்க்குறீங்க. ஆனால் எல்லாமே பொண்ணு நட்சத்திரத்திலிருந்து, பொண்ணு லக்னத்திலிருந்து, பொண்ணு ராசியிலிருந்து தான் பஞ்சாங்கத்தில் குறிச்சிருக்காங்க. ஏன்னா பொண்ணு தான் அந்த வீட்டோட குத்து விளக்கு, அந்த பொண்ணு தான் அந்த தீபத்தை அந்த வீட்டோட இருளை போக்கக்கூடிய ஒளி விளக்கு. அதனால தான் பெண்ணுக்கு தான் அந்த மரியாதை. அப்போ அந்த பெண் வந்து முழுக்க முழுக்க அந்த குடும்பத்தின் மேலே அவ்வளவு பற்று பாசத்தோடு இருக்கணும். அது இல்லைன்னா அந்த பாதிப்புகள் வருது. அப்போ பார்க்குற போது இவங்க என்ன பண்ணணும்னா, பெண்ணு ஜாதகத்தை பார்க்குற போது அந்த பெற்றவர்கள் அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு இல்லையா, அவங்க பெற்றவர்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த பெண்ணுக்கு இந்த நேரம் கல்யாணம் பண்ணால் சுபகமாக இருக்குமான்னு பார்க்கணும். பெற்றவர்கள் ஜாதகத்தில் குறிப்பாக சந்திராசிரமம் இருக்கக்கூடாது. பாவகிரக நட்சத்திரங்களில் அவங்க பிறந்து அவங்களுக்கு கல்யாணம் அவங்களுக்கு அப்படி ஆயிருக்கக்கூடாது. இப்போ சந்திராசிரமத்தில் பிறந்துட்டாங்க, கல்யாணம் சந்திராசிரமத்தில் செஞ்சுட்டாங்கன்னா அது இல்லாத நாள், ஒருவனுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய நாள் அவருடைய திருமண நாள் தான். அந்த திருமண நாள் தான் தலையெழுத்தை மாற்றும். அப்போ பெற்றவர்கள் ஜாதகத்தையும் சேர்த்து பார்க்கணும். ஜாதகத்தில் ஒரு பொண்ணுக்கு கல்யாணமோ பையனுக்கு கல்யாணமோன்னா தாய் தகப்பன் ஜாதகம், உடன்பிறப்பு ஜாதகம் எல்லாமே அதுக்கு பேசும்.
அப்போ அந்த பிள்ளையோட எதிர்காலத்தை சொல்றதுக்கு அவங்க ஜாதகத்தில் ஏதேனும் தவறு நடந்திருந்தால், அவங்களுக்கு ஏதாவது தோஷம் இருந்திருந்தால் அது இந்த வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுடைய திருமணத்தை தாமதப்படுத்தும்.
என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமா கல்யாணம் ஆகும் ஐயா?
அவங்க சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும்னா அதில் சொல்லப்பட்டிருக்கிற பரிகாரம் இருக்கு. இந்த திருமணம் தாமதத்திற்கு என்ன காரணம்? அல்லது சந்திராஷ்டமத்தில் பண்ணிட்டாங்க அப்பா அம்மா கல்யாணம். குறிப்பாக பெண்ணு ஜாதகத்தை மட்டும் வச்சு முடிவெடுக்க முடியாது, பெற்றோர் ஜாதகத்தையும் முடிவெடுக்கணும். அதனால் ஆண் ஜாதகத்தை திருமணத்துக்கு நாங்கள் பார்க்குறதே இல்லை, பொண்ணிலிருந்து தான் எல்லாமே பார்க்கணும். பொருத்தங்கிறதும் எல்லாமே பொண்ணு. பொண்ணு ஜாதகம் முக்கியமாக இருந்துட்டா ஆண் ஜாதகம் எப்படி இருந்தாலும் அது ராஜயோக ஜாதகம் தான். அப்போ இவங்க என்ன செய்யணும்னா, எந்த கிரகமும் அவங்க ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருக்குது, அந்த கிரகத்துடைய நாள் என்ன, முழுக்க முழுக்க திருமணத்துக்கு சுக்கிரன் தான் அதிபதி. அப்போ சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்குது திருமண தாமதத்துக்கு அப்படிங்கிற போது செவ்வாய் பாதிக்குது, ஏதோ ஒரு கிரகம், எந்த கிரகம் பாதிச்சிருந்தாலும் இந்த 7 கிரகத்தையும் தாண்டி ராகு கேதுன்னு இருக்காங்க இல்லைங்களா, இந்த ராகு கேதுக்கு தான் பரிகாரம் பண்ணணும்.
ஆமாங்க ஐயா.
அப்போ அவங்க என்ன சொன்னால், சிவன் கோயிலுக்கோ நவகிரக கோயில்களுக்கோ சென்று அதுக்கு உண்டான பரிகாரம் என்னென்னா, அந்த என்ன கிரகம் நடக்குதோ, எந்த கிரகத்தினுடைய பாதிப்பு நடக்குதோ அந்த கிரகத்தினுடைய நாளில் அந்த கிரகத்தினுடைய ஓரையில் போகணும். இப்போ வெள்ளிக்கிழமைன்னு வச்சுக்கோங்க, சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 சுக்கிர ஓரை. அந்த சுக்கிர ஓரையில் போய் அந்த ராகு கேதுவை வணங்கிட்டு அம்மனுக்கு மனோரஞ்சித பூ தாளம்பூ, என்னங்க மனோரஞ்சித பூவும் தாளம்பூவும் சாமிக்கு வச்சு வழிபட்டு 21 சுற்று சுற்றி வரணும்.
மனோரஞ்சிதப்பூ, தாளம்பூ.
யார் சுற்றணுங்க?
பெண்
அந்த திருமணம் யாருக்கு ஆகணுமோ அவங்க பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அவங்க 21 சுற்று சுற்றி வரணும்.
ஆணா இருந்தாலும் சரி.
அந்த கிரகத்துக்கு உண்டான ஓரை அந்த நாள், அந்த நாளில் அந்த ஓரையில் போய் தரிசனம் பண்ணணும். அப்போ அந்த தோஷங்கள் சாந்தி ஆகும்.
கண்டிப்பா.
வசதி உள்ளவர்களாக இருந்தால் அபிஷேகங்கள் ஆராதனைகள் அவங்க சௌகரியம் போல எது வேணாலும் செய்துக்கலாம்.
கண்டிப்பாங்க.
திருமணத்திற்கு முன்னால் பத்திரிக்கை இருக்கு பாருங்க. இப்போ திருமணம் எங்கே பாதிக்கிறாங்கன்னா, ஒரு திருமணம் நடக்கிறவோ அந்த பத்திரிக்கை முதல் பத்திரிக்கை குலதெய்வத்துக்கு தான் கொடுக்கணும். அப்புறம் 2 சம்பந்திகளும் கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் வெளியில் இருக்கிறவங்களுக்கு பொண்ணு வீட்டுக்காரர் மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுக்கணும், மாப்பிள்ளை வீட்டுக்காரர் பொண்ணு வீட்டுக்கு கொடுக்கணும். முதல் தெய்வத்துக்கு அவங்க பொண்ணோட குலதெய்வத்துக்கு மாப்பிள்ளை கல்யாணம் அதில் பத்திரிக்கை மாப்பிள்ளை அவர் குலதெய்வத்துக்கு வைக்கணும். அப்படி வைக்கலைன்னா அவங்க குடும்ப வாழ்க்கையில் திருமணம் ஆன பின்னாலும் அவங்க தாங்க முடியாத சோதனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவிக்கிறாங்க. ஒரு 2 விஷயத்துக்கு மன்னிப்பு கிடையாது கொடுக்கு. திருமணத்துக்கு குலதெய்வத்துக்கு பத்திரிக்கை வைக்காட்டி அது ஒரு குறை. ரெண்டாவது வந்து பெரியவர்கள் நம்ம முன்னோர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலைன்னா அதுக்கு பரிகாரமே கிடையாது.
ஆமாங்க ஐயா.
அது ஒன்று ரெண்டு மட்டும் கரெக்டாக செய்யணும். முன்னோர்களுக்கு செய்கிற தர்ப்பணங்கள் சரியாக செய்யுங்க. அமாவாசை நாளில் எவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்குது உங்களுக்கு, அவ்வளோ பெரிய பாதிப்பையும் நீக்கக்கூடியது. அதுக்காக ஏன் அமாவாசைன்னு சொன்னாங்க? அவங்க எல்லாம் தன்னோட வம்சம் வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்பாங்க. பெரியவங்க வந்து, அந்த பெரியவங்க வந்து கேட்பாங்கிறதுக்காக ஒரு சம்பிரதாயம் வச்சாங்க. அதை செய்யும்போது அந்த வீடுகளுக்கு அந்த குறை விலகுது. நம்பிக்கையோடு செய்யணும். எதாக இருந்தாலும் வாழ்க்கையில் எல்லாமே நம்பிக்கை தான். பாருங்க, எங்கேயோ பிறந்த பையனுக்கு எங்கேயோ பிறந்த பொண்ணு கொடுக்குறாங்க. அந்த பொண்ணும் பையனும் நம்பிக்கை வச்சு தானே கொடுக்குறாங்க. இதையே சாதாரணமாக செய்கிற போது நம்ம இறைவனை முழுசாக நம்பலாமே. ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் பொய்யாகாது. அதை நல்லா தெளிவாக வச்சுங்க. அதே மாதிரி ஆன்மீகம் ஒருபோதும் பொய்யாகாது. நீங்கள் கேட்ட உடனே நடக்கணும். இன்னைக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணோன்னே நீங்கள் கேட்டதெல்லாம் நடந்துடணும். மறுபடியும் போக முடியும். எவ்வளோ பேருங்க இந்த சொன்ன காரியம் நடந்து அவங்க வேண்டுதல் நிறைவேறின பிறகு எவ்வளோ பேர் வருஷம் வருஷம் குலதெய்வம் போகிறாங்கன்னு பாருங்க. அப்படி இல்லை, நீங்கள் எங்கே இருந்தாலும் கூட உங்கள் குலதெய்வத்துக்கு 6 மாதத்துக்கு ஒருக்கா உங்கள் அபிஷேகம் நடக்கணும், உங்கள் பூஜை நடக்கணும். கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஆமாங்கய்யா.
தெரியாமல் நமக்கு முன்னாடி பிறந்தவங்க தானே அவங்க, அவங்க அனுபவிச்சு தானே சொல்லியிருப்பாங்க.
நிச்சயமா, நிச்சயமாங்கய்யா.
கோயில் இல்லாத ஊர் வந்து சுடுகாடு, அதனால் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாது அப்படின்னாங்கன்னா என்ன காரணம்? எந்த தோஷம் இருந்தாலும் சரி, அந்த இறைவனுடைய வழிபாடு நடக்கிற அந்த பூமி வந்து உங்களை காப்பாற்றிடும்.
நிச்சயமா.
அதனால் நீங்கள் எந்த தோஷத்திற்கும் பரிகாரம் அவங்க அந்த நாள் சுக்கிரன் பாதிச்சிருந்தா சுக்கிரவாரம் சுக்கிர ஓரையில், புதன் பாதிச்சிருந்தா புதவாரம் புத ஓரையில், குரு பாதிச்சிருந்தா குருவாரம் குரு ஓரையில். அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் இத்தனை தீபம்னு கணக்கு இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் இத்தனை தீபம்னு இருக்குது. அது அவங்க ஜாதகத்தில் எந்த கிரகம் கட்டுருக்குதுன்னு தெரிஞ்சால் அந்த எண்ணிக்கை அளவு தீபம் பண்ணலாம். அதுக்கு முன்னே தாளம்பூவும் மனோரஞ்சித பூவும் இந்த 2 பூ வைக்கணும். சரி, கோயில் அது எந்த கோயில்னா சர்ப்பம் சம்மந்தப்பட்டதாக இருக்கணும். அது புத்து இருக்கும், கோயிலே இல்லை, அங்கே புத்து இருக்கும் பாருங்க. அதுக்கு கீழே இந்த 2 பூவை வச்சு நமஸ்காரம் பண்ணி 21 சுத்து வந்தால் சர்வதோஷம் விலகும். அந்த 21 சுத்து வரணும் கண்டிப்பாக. அதுதான் மிக முக்கியம்.
திருமணம் சார்ந்த எங்களுக்கு இருந்த நிறைய கேள்விகளுக்கு வந்து இன்னைக்கு நீங்க பேசின விஷயங்கள் எல்லாமே வந்து பதிலா அமைந்திருக்கு. நிறைய பேரோட வாழ்க்கையில வந்து பல மாற்றங்களை ஏற்படுத்துற காணொளியாகவும், திருமணம் அப்படிங்கிற விஷயம் யார் யாருக்கெல்லாம் தடைப்பட்டிருக்கோ அவங்களுக்கு இந்த விஷயம் வந்து ஒரு வழிகாட்டி வீடியோவா இருந்து அவங்களோட வாழ்க்கையிலையும் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம் சார். இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.